ஓகே, வணக்கம் வணக்கம் மக்களே. இது மண்டே ஃப்ரீ வெபினார். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 10 எபிசோட் 10 வெபினார் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நாம பேச போறோம். அதாவது ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு இந்த ஃப்ரீ வெபினார் நடந்துட்டு இருக்கு. இதுல லாஸ்ட் ஒரு 3 வீக்ஸ் நாம வந்துட்டு பண்ணல, போஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கான தகவலையும் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். 3 வீக்ஸ் கழிச்சு நாம சந்திக்கிறோம். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நாம பேச போறோம். அனுபூதியில நம்ம ஒவ்வொரு வாரமும் என்ன ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அப்டேஷனை நாம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பப்ளிக்ல இருந்து வந்துட்டு மெம்பர்ஸை வந்துட்டு உள்ள ஜாயின் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து 9 வகையான திட்டங்கள் அவங்களுடைய லைஃப் டெவலப்மெண்ட் அண்ட் எவல்யூஷனுக்காக நாம எந்தெந்த வகையில எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு அப்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல், நாம ஒரு ஒரு தாலுகா வைஸ் ஒரு ஒரு பஞ்சாயத்து வைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திட்டங்கள் கொடுப்பதற்காக நாம வந்து பொறுப்பாளர்களை நியமிக்க இருக்கோம். அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஏன்னா 9 வகையான திட்டங்கள், ஒரு பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து விவசாயத்துக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் 9 திட்டம் உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இல்லைனாலும் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம வந்து திரும்பவும் சொல்லத்தான் போறோம். அப்ப இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் யாரு வந்து தேவைப்படுதோ அவங்க வந்து எப்படி அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பொறுப்பாளர்கள் நியமிச்சு உங்கள்ல இருந்தே யாரும் வந்துட்டு அந்த பொறுப்பாளர்களாவும் வரலாம். நீங்க வந்து ஒரு பயனாளர்களாவும் இருக்கலாம். இல்ல எனக்கு வந்துட்டு ஒரு தலைமை பொறுப்புக்கான எல்லா தகுதிகளும் எனக்கு இருக்கு, எங்களுடைய பஞ்சாயத்துல என்னுடைய தாலுக்கால இவ்வளோ பேருக்கு இந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், எங்களுடைய தாலுக்கால எங்களுடைய பஞ்சாயத்துல எங்களுடைய வில்லேஜ்ல இவ்வளோ பேர் வந்துட்டு வேலை இல்லாம இருக்காங்க, சரியான தொழில் மையங்கள் இல்ல, எவ்வளோ பேர் வந்துட்டு நல்ல வளர்ந்த பசங்க இருக்காங்க ஆனா நல்ல வேலை கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் எவ்வளோ குறைகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இதை நாம எதுவும் செய்ய முடியலையே, நல்ல படிச்ச பசங்க எவ்வளோ பேர் இருக்காங்க ஆனா நல்ல வேலை கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச எவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியாம நீங்க வந்து சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பொறுப்பாளர்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்புல நாம வந்து வந்து மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது அப்படின்னா 100% இந்த தளத்தை நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா நம்மளுடைய 9 திட்டத்துலதான் இதுவும் ஒண்ணு. திருவாகிய நான், அதாவது நாம வந்து 9 திட்டத்துல திருவாகிய நான்கிற ஒரு திட்டமும் உண்டு. அந்த திருவாகிய நான் மூலியமா நீங்க உங்களுடைய தாலுகா, உங்களுடைய பஞ்சாயத்து, இந்த உங்களுடைய சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் ஒரு விவசாயம் பண்ண முடியாம எவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. தொழில் செய்ய முடியாம நல்ல திறமை இருக்கும், ஆனா தொழில் செய்யறதுக்கு தேவையான அவங்க ஃபேமிலியில வந்துட்டு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போலாம். ஜாப் இல்லாம இருக்கக்கூடியவங்க, சரியான வருமானம் வராம இருக்கக்கூடிய நபர்கள், யங்ஸ்டர்ஸ், இந்த மாதிரி எவ்வளவு பேர் இருப்பாங்க. சோ நீங்க வந்துட்டு ஒரு பொறுப்புக்கு வந்து ஒரு பொறுப்பாளரா இருந்து என்னுடைய கிராமத்துல, என்னுடைய பஞ்சாயத்து, என்னுடைய தாலுக்கால என்னுடைய மக்களுக்கு நான் இந்த உதவிகள் செய்து கொடுக்கணும், நான் ஒரு பொறுப்பாளரா வந்து இந்த திட்டங்கள் வந்துட்டு பெறறதுக்கு வழிவகை செய்து கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்துட்டு ஒரு பொறுப்புணர்வோட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க இந்த திருவாகிய நான் திட்டத்தின் மூலியமா, நான் திரும்பவும் சொல்றேன், 9 திட்டத்துல ஒரு திட்டம் திருவாகிய நான். அப்ப இந்த திருவாகிய நான் திட்டத்தின் மூலியமா உங்க ஏரியால இருக்கக்கூடிய மக்களை, ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள்னா அவங்களுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் Anubhuthi ஏஐ மூலியமா சரியான நபர்களை நீங்க தேர்வு செய்து எங்கள்கிட்ட காட்டி அவங்களுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்க அவங்களுக்கு வந்துட்டு பெறறதுக்கு வழிவகை செய்து கொடுக்கலாம். அதே போல தொழில், சிறு குறு தொழில இருந்து ஒரு பிரைவேட் லிமிடெட் மாதிரியான பிசினஸ் பண்றதுக்கு நல்ல திறமையுள்ள நபர்கள் எவ்வளவு பேர் உங்க ஏரியால இருப்பாங்க. இவ்வளவு திறமையா இருக்கானே, ஆனா இவனுக்கு வந்துட்டு எந்த உதவியும் நம்மளால செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க வந்துட்டு எவ்வளவு பேரை வந்துட்டு கை காட்டியிருப்பீங்க. அப்ப அவங்களுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதை மூலியமா Anubhuthi ஏஐ மூலியமா நீங்க வந்துட்டு பெற்றுத்தர முடியும். அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா பிஏஓ ஜாப் தமிழகம் முழுக்க ஒரு ஒரு தாலுகா வைஸ் வந்துட்டு புரோஜினி அட்மின் ஆபீசர்ஸ் நாம எடுத்துட்டு இருக்கோம். அது தாலுக் வைஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா 27 எம்ப்ளாய்மெண்ட் வீதம் மொத்தமா வந்துட்டு 8451 வேகன்சி இருக்கு. அதுல 8 கிராம் தங்கத்துக்கு நிகரான ஊதியத்தோட அவங்களுக்கு வந்துட்டு ஸ்கேல் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா இந்த பிஏஓ ஜாப் எவ்வளவு படிச்ச பசங்களுக்கு நீங்க வந்துட்டு வாங்கி தர முடியும். அதே போல இன்னும் சொல்லிட்டே போலாம், குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் இந்த 9 திட்டத்துல யாரெல்லாம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சரியா பயன்படுத்தி அவங்க வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்கு தயாரா இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான எவ்ரி திங் சப்போர்ட்ஸ் இந்த Anubhuthi ஏஐ 9 திட்டத்தின் மூலியமா நம்ம கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். நாங்க அந்த 1.5 வருஷ காலமா இந்த முயற்சிகள் தான் நாம வந்துட்டு செய்துட்டு இருக்கோம். சரியான நபர்களை நாம வந்து தேர்வு செய்யறதை விட அந்த தாலுகால இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் மூலியமா இன்னும் அதிவிரைவா சரியான நபர்களை தேர்வு செய்து இந்த திட்டங்களை கொடுக்க முடியும் அப்படிங்கிற கான்பிடன்ட் எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க வந்துட்டு பொறுப்பாளர்களை நியமிக்கிறோம். சோ நீங்க ஒரு பயனாளர்களா இருந்தாலும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. எனக்கு வந்துட்டு விவசாயத்துல இந்த உதவிகள் எல்லாம் வேணும், தொழில் உபகரணம் வேணும், விதை வேணும், நீர் பற்றாக்குறை, இந்த மாதிரி எனக்கு ஆள் பற்றாக்குறை அப்படின்னா அப்ப அந்த விவசாயத்துக்கு உங்களுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவுமே நாம வந்துட்டு எந்த இடத்துல ஒரு ஃபண்டா கொடுக்கறத விட அப்படி நாம கொடுக்க போறது இல்ல. அதுக்கு பதிலா விவசாயத்துல ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அதுல தேவை இருக்கோ அந்த பொருட்களை உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுல நீங்க வந்துட்டு ஒரு ஏர்ன் பண்ணி அதை மாதம் மாதம் நீங்க அடைக்கிறதுக்கு வழிவகை நாம செய்து கொடுத்துருக்கோம். அதே போல தொழில் நடத்துறதுக்கு தேவையான உங்களுக்கு தொழில் நடத்த என்ன ப்ரொவிஷனல் தேவையோ, அப்போ உங்க தொழில் என்ன தொழில் அப்படிங்கிற டீட்டெயில் நீங்க எங்களுக்கு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து 1.5 வருஷ காலமா டைரக்டா நாங்க வந்துட்டு ஒரு ஒரு தமிழகம் முழுக்க ஒரு ஒரு தாலுக் வைஸ் வந்துட்டு நம்ம வந்து சரியான நபர்களை தேர்வு செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய பொறுப்பா இருந்ததை இனி நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஒரு தாலுக் பஞ்சாயத்து வைஸ் வந்துட்டு ஒரு பொறுப்பாளரை நியமிச்சு அந்த லீடர்ஷிப் ஒரு லீடர் மூலியமா நம்ம அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வருஷத்துக்கு ஒரு 5 லட்சத்துக்கும் கம்மியா வந்துட்டு ஊதியம் வாங்கக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கை நடத்துறதுலயே வந்துட்டு சிரமப்படுறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அப்ளை பண்ற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில இருக்கிறவங்க ஒரு மளிகை ஷாப் நடத்துறவங்களாவும் இருக்கலாம், ஒரு ஸ்கூல் காலேஜஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொஃபசர், இல்ல ஸ்கூல் வாத்தியார், இல்ல நல்லா வந்துட்டு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க, நிறைய வந்துட்டு சமூக சேவைகள் செய்துட்டு இருப்பீங்க, மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு நல்ல நன்மதிப்பை எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு வந்துட்டு பொறுப்புணர்வு இந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட ஏரியாவை நம்ம வந்துட்டு முன்னேற்றணும், நிறைய தொழில் நிறுவனங்களை நம்ம கொண்டு வரணும், நம்ம ஏரியா பசங்க வந்து நல்லா படிச்ச பசங்க நல்ல வேலையில இருக்கணும், இது மாதிரி எல்லாம் எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா இந்த எண்ணங்களை Anubhuthi AI மூலியமா நீங்க வந்துட்டு ஈடேற்றிருக்கவங்க. ஏன்னா அதுக்காக தான் நாம வந்துட்டு சரியான நபர்களுக்கு நாம வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு நாங்க செய்யறோம். இது வந்து முழுக்க முழுக்க Anubhuthi AI private limited. இது வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சரியான நபர்களை தேர்வு செய்து விவசாயத்துக்கும் தொழிலுக்கும் அவங்களுக்கு தேவையான ஜாபும் அவங்க குழந்தைங்களுடைய கல்வி கட்டணங்களை அவங்களுக்கு வந்துட்டு அந்த யார் இன்வெஸ்ட் பண்ணி எங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு நாங்க யாருக்கு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிலோ விவசாயமோ என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ல இருந்து எல்லாமே செய்யறதுக்கு இங்க Anubhuthi AI தயாரா இருக்கு. அப்ப சரியான நபர்களை அடையாளம் காட்டக்கூடியது யாரால முடியும் அப்படின்னா எங்களை விட அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ஒரு தாலுக்ல ஒரு ஒரு பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இதை 100% செய்திட முடியும். அப்போ நீங்க வந்துட்டு உங்களுடைய தாலுக்கால இவ்வளோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க, இவ்வளோ குழந்தைகள் வந்துட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் வந்துட்டு படிக்க வைக்கவே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, இவ்வளோ பேர் வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பாத்துக்கிறதுலே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு எடுத்து உங்களால வந்துட்டு அதை டீடைல் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் Anubhuthi AI மூலியமா நீங்க வந்து வாங்கி அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்ஸை நீங்க கொடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த லிங்க் வந்துட்டு நாங்க வந்துட்டு அப்லோட் பண்றோம்.
திருவாகி நான்.anubhuthiai.in இதுல டைரக்டாவும் நீங்க வந்துட்டு கூகுள்ல போயிட்டு திருவாகிய நான்.anubhuthiai.in அப்படிங்கிற வெப் பேஜ்ல போயிட்டு நீங்க ஃபுல்லா வந்துட்டு கோ த்ரூ பண்ணுங்க. அதுல வந்துட்டு அந்த ஃபார்ம் வந்து யூட்டிலைஸ் பண்றதுன்னா, நீங்க வந்துட்டு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வந்துட்டு அந்த ஃபார்மை யூட்டிலைஸ் பண்ணி நீங்க உள்ள வரலாம். இல்ல எனக்கு வந்துட்டு ஒரு பயனாளரா நான் வரேன் அப்படின்னாலும் தாராளமா நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு விவசாய உதவியையோ, இதுல இருக்கக்கூடிய தொழில் முதலீட்டையோ, இல்ல ஜாபுக்கு வரீங்க அப்படின்னாலும் சரி, இதுல எது நீங்க பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பயனாளரா இருந்து. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் ஒரு தொழில் நடத்தணும், ஒரு சுய தொழில் நடத்தணும், சிறு குறு தொழிலேருந்து ஒரு பெரிய நிறுவனம் வரைக்கும் நடத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்துட்டு இதன் மூலியமா காத்துட்டு இருக்கு. அவங்க நம்ம கிட்ட வாங்குறக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சரியா ஒரு 6 மாசம் அவங்க வந்துட்டு ஒரு தவணையும் இல்லாம 6 மாத காலம் அந்த முதலீட்டை ரிட்டர்ன் செய்துட்டு வர்றாங்க அப்படின்னா மீதி தொகையை வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து செலுத்த வேண்டிய அவசியம் கூட இருக்காது. இது வந்து பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு ஆண்டு கூட நம்ம சொல்லல, 6 மாத காலம் ஒரு 6 இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்களுடைய, நாம அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய முதலீட்டுல இருந்து ஒரு 6 தவணைய அவங்க வந்துட்டு முழுமையா செலுத்தி இருக்காங்க, ஒரு டியூஸே இல்லாம சரியா வந்துட்டு அந்த ஒவ்வொரு மாசமும் செலுத்தி இருக்காங்க அப்படின்னா மீதி காலம் வந்துட்டு அவங்க கட்ட வேண்டிய அவசியம் கூட இருக்காது. இது வந்துட்டு லேடிஸ்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இதுக்கு வந்துட்டு ஒரு திட்டமே இருக்கு. இலக்கணம்ங்கிற திட்டத்தின் மூலியமா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம வந்துட்டு வழங்குறோம். அப்போ முப்புங்கிற திட்டம், இப்ப அந்த 9 திட்டத்தை பத்தி நான் சொல்லிடுறேன். முப்புங்கிற திட்டம் மருத்துவத்திற்காக, மும்மாரிங்கிறது விவசாய முதலீடு. அதே கருவூலம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 விதமான பெனிஃபிட்ஸ் இருக்கு, பயன் இருக்கு. ஒண்ணு, சுய தொழில் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இல்ல நான் முதல்ல வந்துட்டு வேலைக்கு போறேன் அப்படின்னாலும் ஒரு ஒரு தாலுக்காலையும் Progeny admin officers PAO job vacancy இந்த கருவூலம் மூலியமா நீங்க வந்து நிறைவேற்றிக்கலாம். அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்லாடம், குழந்தைகளுடைய கல்வியை நீங்க வந்து தடையின்றி படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்ஸ் இதுல நாம பண்றோம். அது வந்து ஸ்கூல் காலேஜஸ் குழந்தைங்க யாரா இருந்தாலும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் மூலியமா இந்த கல்லாடம் ஸ்கீம்ஸை வந்துட்டு நீங்க பயன்படுத்திக்க முடியும். அதே போல களரி, தற்காப்பு கலை, திருவாகிய நான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்கு இருக்கு, நான் வந்துட்டு என்னுடைய தாலுக்காவை என்னுடைய பஞ்சாயத்தை நான் முன்னேற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த திருவாகி நான் மூலியமா பெறலாம். ரெண்டாவது, அந்த திருவாகி நான்ல இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு.
நிர்வாக அலுவலர்களா நான் வந்துட்டு போகணும் அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்துட்டு நீங்க எழுதுறதுக்கு தேவையான ஃபீஸ் நாம வந்துட்டு பே பண்றது. அதே போல அனுபூதிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. ட்ரஸ்ட் எல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க, ஓனா ட்ரஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்க நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டை தடையின்றி நடத்துறதுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ். ஏன்னா அந்த ட்ரஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா முதியோர் காப்பகம் வச்சிருப்பீங்க, குழந்தைங்களுடைய கல்விக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்துட்டு தடையின்றி கல்வி கற்கிறதுக்காக சிலர் ட்ரஸ்ட் நடத்திட்டு இருப்பீங்க. உணவு வழங்கணும், தொடர்ச்சியா யாரும் வந்துட்டு ஒரு பசியின்றி வாழணுங்கிறதுக்காகவே தனியா வந்துட்டு ஒரு சேவை மையம் ட்ரஸ்ட் நடத்திட்டு இருப்பீங்க. சோ இதெல்லாம் வந்துட்டு நீங்க பண்றதுக்காக அனுபூதிங்கிற திட்டம் இதுக்கு தனியா இருக்கு. சோ இந்த 9 திட்டத்தை நீங்க எதை வேணா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சோ நீங்க பயனாளரா இருந்தாலும் அனுபூதி ஏஐல நீங்க பப்ளிக்ல இருந்து உள்ள ஒரு புரோஜினியா இணைந்து இந்த திட்டங்களை நீங்க பயன்படுத்த முடியும். உங்களோட லைஃப் டெவலப்மெண்ட் அண்ட் எவல்யூஷனுக்காக இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸா நம்ம பண்றோம். இதுல ஜாயின் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சதுதான். ஒண்ணு, நீங்க வந்து பே பண்ணி பண்றதுக்கும் இங்க ஃபெசிலிட்டி இருக்கு. இல்ல எனக்கு வந்துட்டு பே பண்ண முடியாது அப்படின்னா பணம் வந்துட்டு ஒரு தடை கிடையாது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஆன்போர்டிங் ஃபெசிலிட்டியும் நம்ம பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் வந்துட்டு கம்பெனியோடைய ஃபேஸ்புக், சோசியல் மீடியாஸ் பேஜஸ்லாம் நீங்க வந்து ஒரு லைக் ரிவ்யூ கொடுத்து அதன் மூலியமாவும் நீங்க வந்துட்டு உள்ள வந்து ஒரு ஃப்ரீ ஆன்போர்டிங் ஒரு புரோஜினியா இணைந்து இந்த திட்டங்களை நீங்க பயன்படுத்த முடியும். ரெண்டுத்துக்கும் எந்த வேரியேஷனும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். பணம் இருக்கிறவங்க பேமெண்ட் மூலியமா உள்ள வராங்க, இல்ல பணம் இல்லாதவங்க ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஃப்ரீ ப்ரமோஷன் கொடுத்து சோசியல் மீடியாஸ்ல வந்துட்டு கம்பெனி பத்தின ஒரு லைக் ரிவ்யூ கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து உள்ள வந்துட்டு ஆன்போர்ட் ஆகுறீங்க. ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ இது மூலியமா இந்த திட்டங்களை பெறலாம். அதே எனக்கு வந்துட்டு நான் மட்டும் இல்ல, என்னோட ஏரியால இருக்கக்கூடிய படிச்ச மக்கள், நல்ல திறமையுள்ள மக்கள், விவசாயிகள், இப்படி எல்லாருமே பலன் பெறணுங்கிற நோக்கம் எனக்கு இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கீங்க. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி பொறுப்பாளர்களா இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வந்துட்டு நான் அனுப்புற அந்த லிங்கை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை நிரூபிச்சு நீங்க உள்ள வாங்க. உங்களுடைய தாலுகா, உங்களுடைய பஞ்சாயத்தை அனுபூதி ஏஐ மூலியமா இதுல கிடைக்கக்கூடிய திட்டங்கள் மூலியமா உங்களுடைய மக்களை நீங்க முன்னேத்துங்க. ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் நிறுவனமா இருந்து நாம வந்துட்டு 1 வருஷ காலமா நேரடியா மக்கள் யாருக்கு இந்த பேசிக் நீடு இருக்கு, நல்ல திறமைசாலிகள் யாரு, நல்ல வந்து படிச்சு அவங்களால வந்துட்டு சம்பாதிக்க முடியாம சிரமப்படுறவங்க எவ்வளவு பேரு, அதே வந்துட்டு சரியான ஊதியம் இல்லாம சிரமப்படுறவங்க எவ்வளவு பேரு, இப்படி எல்லாம் நாம வந்துட்டு ஒரு சென்சஸ் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் தாண்டி அந்த ஏரியாவுடைய அந்த தாலுக் பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இதை 100% வந்து நிறைவேற்ற முடியும். ஏன்னா இது வந்துட்டு எங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்துட்டு ஒரு டியூட்டி, அவ்வளவுதான்.
தமிழகம் முழுக்க சரியா யாரை வேணாலும் நம்ம வந்து சரியா தேர்வு செய்து அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட லைஃப்பை வந்து டெவலப் பண்ண வைக்கணும், அடுத்த நிலைக்கு கொண்டு போகணுங்கிறது எங்களுக்கு ஒரு டியூட்டி. ஆனா உங்களை பொறுத்த மட்டும் உங்களுடைய தாலுகா, உங்களுடைய பஞ்சாயத்து வந்துட்டு முன்னேறணும், நிறைய தொழில் மையங்கள் உருவாகணும், நிறைய சுயதொழில் நடக்கணும், நம்மளுடைய கிராமமும் வந்துட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும், நம்மளுடைய யங்ஸ்டர்ஸும் வந்துட்டு நல்லா படிச்சு வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், எபோ இயர்லி வந்துட்டு ஒரு எபோ 5.5 lakhs மேல சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், நல்ல வருவாய் ஈட்டணும். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கடமை. எங்களுக்கு அது வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு ஒரு டியூட்டி, தினசரி வேலை மாதிரி. ஆனா உங்களுக்கு அது கடமை. அப்ப அந்த மாதிரி நோக்கத்தோட எவ்வளவு லீடர்ஸ், எவ்வளவு பொறுப்பாளர்கள் இருக்கீங்களோ தாராளமா இந்த லிங்கை பயன்படுத்துங்க. சோ திரும்பவும் சொல்லிட்டு திருவாகிய நான் .anubhuthiai.in. இது ஜஸ்ட் நீங்க வந்துட்டு கூகுள்ல போயிட்டு திருவாகிய நான் .anubhuthiai.in அடிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த வெப்பேஜ்ல போயிட்டு ஃபுல்லா வந்துட்டு அந்த திருவாகி நான் கேம்பிங் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபுல்லா கோத்ரூ பண்ணுங்க. கீழே வந்துட்டு ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருப்போம். அந்த ஃபார்ம்ல வந்துட்டு ஃபுல்லா உங்களை பத்தி டீட்டெயில் பண்ணுங்க. உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் டீட்டெயில் பண்ணுங்க. ஒரு லீடரா உங்களை அடையாளப்படுத்திக்கிங்க. உங்களுடைய தாலுகா பஞ்சாயத்தை நீங்க வந்துட்டு முன்னேத்துங்க. உங்க மூலியமா உங்களுடைய மக்கள் பயன்பெறட்டும். ஏன்னா எங்களால வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண முடியும், ஆனா சரியான நபர்கள் யாருக்கு அந்த நீடு இருக்கு அப்படிங்கறத எங்களால அனலைஸ் பண்ண முடியாது. அது 100% உங்களால மட்டும்தான் சாத்தியம். உங்களை போல பொறுப்பாளர்கள், தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களோட மட்டும் எனக்கு இல்லப்பா அந்த மாதிரியான குவாலிட்டி அப்படின்னு ஒரு சிலர் அப்படியே விட்டுறாம உங்களுக்கு தெரிந்த நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை வந்துட்டு இந்த மெசேஜை வந்து கன்வே பண்ணுங்க. இந்த மாதிரி அனுபூதி ஏஐல 9 திட்டத்துல திருவாகிய நான் எனக்கூடிய ஒரு திட்டம், ஒரு ஸ்கீம் வந்துட்டு ப்ரொவைட் பண்றாங்க. இது வந்துட்டு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, நல்ல வந்துட்டு ஒரு பொறுப்பாளர்களை அவங்க தேர்வு செய்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்துட்டு உன்னுடைய ஞாபகம் வந்தது, நீ கூட அதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க ரெஃபர் பண்ணுங்க. நிறைய நபர்கள் இதை பயன்படுத்திக்கிட்டோம், அவங்களுடைய கிராமத்தை அவங்களுடைய ஊரை முன்னேற்றட்டும். சோ இதை பயன்படுத்திக்கோங்க. பயனாளர்கள் நீங்க தாராளமா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லிங்க் கீழேயே வந்துட்டு கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க வந்துட்டு ஒரு ஃப்ரீ ஆன்போர்டிங்கோ இல்ல பே ஆன்போர்டிங்கோ நீங்க உள்ள வாங்க. திட்டங்களை பெறறதுக்கு உங்களுக்கு உங்க தாலுக்கால பிஓஸ் இருக்காங்க, அவங்க மூலியமா நீங்க அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அந்த திட்டத்தை பெறறதுக்கு தேவையான சப்போர்ட்ஸ் எவ்ரி திங் நாங்க இங்க விர்ச்சுவலாவும் இருக்கோம். இங்க எவ்வளவு டெக்னீஷியன்ஸ் இருக்கோம், ப்ரோஜினி கேர் சர்வீஸ் இங்க நடத்திட்டு இருக்கோம். அங்க எவ்வளவு பேர் உங்களுக்காக டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காங்க. அது இல்லாம உங்க தாலுக்கால ப்ரோஜினி அட்மின் ஆபீசர்ஸ் இருக்காங்க, அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ விவசாயத்துல வந்துட்டு எனக்கு வந்துட்டு விவசாய உற்பத்தி பண்ணணும், விவசாயம் வந்துட்டு ஒரு மதிப்பு கூட்டு பொருளா மாத்தணும், ஒரு மார்க்கெட் பண்ணணும், சந்தை பண்ணணும்னு இருக்கேன், எனக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுது, அப்படிங்கிறத நீங்க கேட்கலாம். அதுல எந்த மாதிரி அவங்க நீங்க எத்தனை ஏக்கரா நடத்திட்டு இருக்கீங்க, என்ன விலையை போட்டிருக்கீங்க, உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எங்களுடைய புரோஜினி அட்மின் ஆபீசர்ஸ் உங்களுடைய இடத்துலயே நேரடியா வந்து உங்களுக்கு என்ன நீங்க டீட்டெயில் பண்றீங்களோ அதை எங்களுக்கு கன்வே பண்ணி உங்களுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஒரு பொருளாகவும், உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆள் பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து லேபர்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எவ்ரி திங் அவங்க வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்க ஊர்ல இருந்து. அதே தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, எனக்கு வந்துட்டு ஒரு வீட்ல இருந்தே இந்த சிறு குறு தொழில், ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ணணும், இல்ல நான் வந்துட்டு வெளியில வந்து ஷாப் நடத்திட்டு இருக்கேன், அதை இன்னும் டெவலப் பண்ணணும்னு இருக்கேன், அதுக்கு எனக்கு வந்துட்டு இன்னும் ப்ரொஃபஷனல்ஸ் தேவைப்படுது, இவ்வளவு பொருட்கள் வந்துட்டு தேவைப்படுது. அதே போல பெண்கள் வந்துட்டு எவ்வளவு பேர் வந்துட்டு நான் வீட்டுல வந்துட்டு சரியான சப்போர்ட்ஸ் இல்லை, ஆனா வந்துட்டு நான் தொழில் நடத்தணுங்கிற எண்ணம் இருக்கு, இதை சார்ந்து எனக்கு வந்துட்டு நிறைய ஐடியாஸ் இருக்கு, நான் இன்னும் வந்துட்டு அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணல அவ்வளவுதான், ஆனா இதை நடத்துறதுக்கு தேவையான எவ்ரி திங் டீட்டெயில் எனக்கு தெரியும், அப்படி நிறைய உங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னா சரியா நீங்க வந்துட்டு அந்த பிசினஸ் டீட்டெயிலிங் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கி பெண்கள், எக்ஸ்பெஷலி பெண்கள், இலக்கணம் திட்டத்தின் மூலியமா 9 திட்டத்துல இருக்கக்கூடிய இலக்கணம் திட்டத்தின் மூலியமா நீங்க வந்துட்டு அதை பெறலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கி தொழில் நடத்தி அதை சரியா வந்துட்டு நீங்க வந்துட்டு மாதம் மாதம் வந்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தொகையை ரிட்டர்ன் செலுத்திக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 6 மாதம் செலுத்தி இருக்கீங்க அப்படின்னாலே மீதி தொகையை நீங்க வந்து செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. அது உங்களுக்கு அக்ரிமெண்ட்லேயே வரும். இப்படி இந்த 9 திட்டங்கள் இருக்கு. ஸோ பயனாளரா வந்தாலும் இதை யூட்டிலைஸ் பண்ணுங்க. உங்கள ஒருத்தர் நல்ல ஒரு பொறுப்பாளரா வந்தாலும், இப்ப நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு பயனாளரா வாங்க. இல்ல நான் மட்டும் இல்ல, என்னுடைய ஊர் மக்கள், என்னுடைய பஞ்சாயத்து, என்னுடைய தாலுகாவே வந்துட்டு ஒரு வளர்ச்சி பெறணும், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல படிச்ச மக்களுக்கு, நல்ல திறமை உள்ளவங்களுக்கு தொழில் தேவையான ஃபெசிலிட்டி, விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு பொறுப்பாளர். அதை நீங்க வந்துட்டு இது மூலியமா ஊர்ஜிதம் பண்ணிக்கிங்க. சோ நீங்க வந்துட்டு இதன் மூலியமா ஒரு திருவாகிய நான் மூலியமா ஒரு லீடரா வந்து உங்க ஏரியாவுல இருக்கக்கூடிய மக்கள் தொழில் செய்யணுங்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் Anubhuthi மூலியமா சரியான நபர்களை தேர்வு செய்து கொடுத்து அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கி கொடுங்க. விவசாயம் பண்ணக்கூடிய மக்களை அவங்க வந்து விவசாயம் பண்றதுக்கே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க தொடர்ச்சியா விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அந்த சரியான நபர்களை தேர்வு செய்து கொடுத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கி அவங்க தொடர்ந்து விவசாயம் பண்றதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. மாட்டு பண்ணை வைக்கணும், எவ்வளவு பேர் விவசாயத்துல வந்துட்டு உற்பத்தியில இன்க்ளூடிங் உங்களுக்கு மாட்டு பண்ணை, அப்ப இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இதுல இருக்கக்கூடிய குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாம கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சு உங்க கிராமத்துல உங்க தாலுக்கால இந்த திட்டம் சார்ந்து தொழில் நடத்தணும்னு இருக்கிறவங்க, வேலைக்கு போகணும்னு இருக்கிறவங்க, அதிக ஊதியத்தோட வேலைக்கு போகணும்னு இருக்கிறவங்க, அதுல முக்கியமா நல்ல திறமசாலி பிள்ளைங்க, அதே போல விவசாயம் பண்ணணும்னு இருக்கிறவங்க, தற்காப்பு கலைகள் கத்துக்கணும், தொடர்ந்து படிக்க வைக்கிறதுக்கு தேவையான சப்போர்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பொறுப்பாளரா இருந்து உங்க கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் நல்ல வளர்ச்சி பாதையில போறதுக்கு தேவையான சப்போர்ட்ஸை கொடுங்க. ஸோ பயனாளராகவும் நீங்க உள்ள வரலாம், இல்ல நல்ல ஒரு பொறுப்பாளராகவும் தலைமை பொறுப்பாளராகவும் நீங்க உள்ள வரலாம். பயனாளரா வந்து அந்த 9 திட்டத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல நான் வந்து ஒரு பொறுப்பாளரா இருந்து நானும் என்னுடைய ஊர் மக்கள் எல்லாருமே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த திருவாகி நான் திட்டத்தின் மூலியமா உள்ள வந்து இது எல்லாத்தையும் நீங்க உங்க ஊர் மக்களுக்கு நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய ஊர் மக்கள் பயன்படுத்துறதுக்கும் உங்களுக்கு நீங்க தேவையான சப்போர்ட்ஸை கொடுங்க. ஸோ திருவாகிய நான் .anubhuthiai.in இந்த வெப்பேஜ்குள்ள உள்ள போய் முழுமையா வந்துட்டு அந்த திருவாகிய நான் திட்டத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு என்ன அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சு கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருப்போம், அதை ஃபில் பண்ணி உங்களை நிரூபணம் பண்ணுங்க. பயனாளராக வரவங்க anubhuthiai.in வரலாம். அந்த .inலேருந்து anubhuthiai.com போனீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு உள்ள போய் நீங்க வந்து ஃப்ரீ ஆன்போர்டிங்கோ இல்ல ஒரு பே ஆன்போர்டிங்கோ நீங்க வந்துட்டு உள்ள பெறலாம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அனுபூதியை ஒரு சரியான நபர்களை தேர்வு செய்து அவங்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி பண்றதுக்கு தேவையான முதலீடு நாம பண்றோம். அந்த முதலீடு யாருக்கு தேவைங்கிறத நீங்க சரியா உங்களை நீங்க வந்து நிரூபணம் பண்ணிக்கிங்க. அதே போல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் யாரு வந்துட்டு அதிகம் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க இந்த விவசாயம் பண்றதுக்கும் தொழில் நடத்துறதுக்கும், அதே போல வேலைக்கு போகாம இருக்கக்கூடிய மக்கள், வேலைக்கு போயும் சரியா ஊதியம் பெறாம இருக்கக்கூடிய மக்கள், இவங்களை முன்னேத்தணும். யாரு வந்துட்டு சரியா இதை பெறக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த ஸ்கீம் மூலியமா அவங்கள வந்து முன்னேத்துங்க. ஸோ திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்க வந்துட்டு எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். 7448308884. இப்ப இந்த வெப்பேஜ் நான் சொன்னேன், அந்த வெப்பேஜ்குள்ள போக முடியல, எனி டவுட் நீங்க முதல்ல எனக்கு கால் பண்ணிடலாம். எங்களுடைய டெக்னீஷியன்ஸ் எவ்வளோ பேர் உங்களுக்கு கைட் பண்றதுக்கு உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 7448308884 இது எங்களுடைய contact number. Then WhatsApp number 8111073339.
தென் இதுலயே வந்துட்டு உங்களுக்கு வெப் பேஜ்குள்ள போகணும் அப்படின்னா திருவாகிய நான் திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திருவாகிய நான் .anubhuthiai.in. தென் நம்மளுடைய கம்பெனி பேஜஸ், கம்பெனி என்ன, இது Anubhuthi AI private limited. இதுல வந்துட்டு உள்ள பப்ளிக்ல இருந்து ஒரு ப்ரோஜினியா உள்ள வந்து தென் இதுல இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்க்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அந்த முதலீடை நீங்க எப்படி ரிட்டர்ன் நீங்க வந்துட்டு பண்ணணும், இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா anubhuthiai.in இந்த பேஜ்க்குள்ள உள்ள வாங்க. ஸோ எவ்ரி திங் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு ஒரு பொறுப்பாளரா இருந்தாலும் நீங்க உள்ள வந்து ஜாயின் பண்ணி உங்களுடைய தாலுக்காவை உங்களுடைய பஞ்சாயத்தை முன்னேத்துங்க. இல்ல ஒரு பயனாளரா நீங்க உள்ள வந்து உங்க வீட்டை முன்னேத்துங்க. ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீக் இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ வேலைகளுக்கு நடுவுலையும் உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்துட்டு ஒரு அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அனுபூதியில என்ன ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ மக்கள் வந்துட்டு பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க, மீண்டும் வந்துட்டு மேலும் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஃப்ரீ வெபினார் வந்துட்டு நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். So every Monday evening 7 o'clock இதை மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்ன தொழில் வளர்ச்சி நாம செய்துட்டு இருக்கோம், எப்படி முதலீடு செய்துட்டு இருக்கோம், அந்த தொழில் எப்படி நடந்துட்டு இருக்கு, நாம எப்படி வந்துட்டு நீங்க எப்படி வந்துட்டு ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, அதுல வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் தான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது, நிறைய ப்ரொஃபஷனலிஸ்ட் தான் வரணும்னு கிடையாது. தொழில் நடத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கக்கூடிய, திறமை இருக்கக்கூடிய ஒரு புது நபர்கள் கூட தொழில பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பொறுப்பாளரா இருக்கக்கூடியவங்க, எங்க ஏரியால இவ்வளவு மக்கள் நல்ல வந்து ஒரு திறமைசாலி மக்கள் இருக்காங்க, ஆனா இவங்க வந்துட்டு ஒரு ஃப்ரெஷர்ஸ் தான், ஆனா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க 100% இதை பயன்படுத்தி அவங்க வந்து இந்த முதலீட்டை சரியா செலுத்துவாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க தாராளமா இந்த திட்டங்களை அந்த மக்களுக்கு வந்துட்டு பெற்றுத்தர முடியும். ஸோ பொறுப்பாளர்கள் திருவாகிய நான் .anubhuthiai.in மூலியமா உள்ள வாங்க. பயனாளர்கள் anubhuthiai.in மூலியமா உள்ள வாங்க. எது உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா 7448308884ங்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் திங்கட்கிழமை ஈவினிங் 7 to 8 மணி சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.